ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினோராம் திகதி உலகமும் உலக முஸ்லிம்களும் அழுதழுது இரத்த கண்ணீர் வடிக்கின்ற பொழுது சுமார் ஆறு மணித்தியாலங்களில் எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். srebrenica என்ற முழு முஸ்லிம் கிராமமும் அல்லோல கல்லோலப்பட்டு இரத்த கொதிப்புடன் அந்த ஆண்கள் இழுத்து வரப்பட்டு அநேகமானவர்கள் கொல்லப்பட்டதும் தான் உலகம் விழித்து கொண்டது. அதற்கு பிறகு நிறைய சம்பவங்கள் இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்தேறியது. தேடி தேடி கொன்றார்கள். எப்படி என்றால், ஒருவர் கூறுகின்றார், அவருடைய ஆசிரியர், அவர் முன்னுதாரணமாக அவருடைய வாழ்வியலை எடுத்துக்கொண்டவர். அந்த ஆசிரியர் ஒரு சேர்பிய இனத்தவர். இந்த சித்திரவதை முகாமுக்குள் அந்த வாலிபர் கொண்டு செல்லப்பட்ட பொழுது அந்த ஆசிரியர் அங்கே வதை முகாமிலே, சித்திரவதை முகாமிலே சித்திரவதை செய்யக்கூடிய அந்த ஆசிரியர் இருந்திருக்கிறார்.